Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவி நதிக்கரைக்கு போயிட்டு மற்ற பெண்களால் அவமானப்படுத்தப்பட்டு கண்ணீரோடு திரும்பி வந்தாங்கன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். காலவர் மாதவியை பார்த்துட்டு ஓடியே போயிட்டாருன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. காலவர் என்னதான் ஓடி போயிட்டாலும் மாதவி கண்ணில் கண்ணீரை பார்த்ததும் அவரால் வந்து சும்மா இருக்க முடியல. உடனே யோசிக்கிறாரு, என்ன காரணமாக இருக்கும், ஏன் அவ அழுதா, அங்கே ஏதாவது யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா, இல்லை அந்த காமுகன் தேவேந்திரன் வந்து மாதவியை ஏதாவது பண்ணிட்டானான்னு தெரியலையேன்னு குழப்பமாயிட்டாரு. உடனே ஆசிரமத்தை நோக்கி ஓடுறாரு. அங்கே போய் பார்த்தா மாதவி மயக்கமாக ஈர துணியோட முனகிட்டு கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனே அவருக்கு இன்னமுமே சங்கடம் ஆயிடுது. பக்கத்து குடில்களில் இருக்கிற பெண்களையெல்லாம் போய் உதவிக்கு கூப்பிடுறாரு. இந்த மாதிரி மாதவி மயங்கி கிடக்குறாங்க, நீங்கள் வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு. எந்த பெண்ணும் வரத்துக்கு தயாராக இல்லை. அப்போ போகும்போது எதிர்க்க அந்த அனுஷியை அப்படிங்கிற பெண்ணை பார்க்குறாங்க. அந்த பெண்கிட்ட வந்து கேட்குறாரு, வாங்க உதவிக்குன்னு. அந்த பெண்ணும் வரல. உடனே நதிக்கரைக்கெல்லாம் வந்து அவளை வந்து குளிக்க வேணான்னு சொல்லு, அதெல்லாம் வந்து பதிவிரதைகள் வந்து குளிக்கிற இடம், அங்கே அந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து குளிக்கக்கூடாதுன்னு அந்த பொண்ணு கத்துறா. அதுக்கு வந்து காலவர் வந்து கோபமாக சொல்கிறாரு, அவங்களாம் ஒன்றும் மோசமானவங்க கிடையாது, அவங்களுக்கு நித்திய கன்னி வரம் இருக்குது, அவங்கள எந்த பாவமும் தீண்டாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவ அவ அவள் உன்னையும் வந்து மயக்கிட்டாளா, அவள் நீயும் விழுந்துட்டியா அவள் வலையில அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து போயிடுறாங்க. உடனே காலவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே ஒரு யோசனை தோணுது, கல்யாணியை வந்து போய் கூப்பிடலாம் அப்படின்னு. அந்த கல்யாணி வந்து அனுசூயையோட பெண்ணு தான். காலவருக்கு வந்து தங்கச்சி மாதிரி வந்து பார்த்துக்குவாரு முன்னெல்லாம். அந்த பெண்ணை போய் குடிலுக்கு வெளியே போய் பார்க்குறாரு. அந்த பெண்ணை விளையாண்டுட்டு இருக்கா. அவளை கூட்டிகிட்டு வராரு. இந்த மாதிரி குரு பத்தினி வந்து மயங்க மயக்கமாக இருக்காரு, வந்து பாரு அப்படின்னு. அந்த பெண்ணு வந்து அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறா. இல்லை நான் பேசிக்கிறேன்னு அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வராரு. அந்த பெண் வந்ததும் வந்து உடையெல்லாம் மாற்றி விட்டு மாதவிக்கு மயக்கமெல்லாம் தெளிவித்து அவங்க தலைக்கு பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு தலையை கோதி விட்டுட்டே அந்த பெண் இருக்கா. மாதவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு வருது. வந்த உடனே யாரம்மா நீ அப்படின்னு மாதவி கேட்குறாங்க. அதுக்கு நான் வந்து கல்யாணி அப்படின்னு அந்த பெண் சொல்லுது. அதை கேட்ட உடனே மாதவிக்கு வந்து தன்னோட கல்யாணி மான்குட்டி ஞாபகம் வந்துடுது. ஒருவேளை தன்னோட மான்குட்டி தான் வந்து இந்த பெண் உருவில் வந்துருச்சோ நமக்காக ஒத்தாசை பண்ணுறதுக்குன்னு நினச்சி ஒரு நிமிஷம் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நீ எப்படிம்மா இங்கே வந்த அப்படின்னு மாதவி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் வந்து காலவண்ணா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார், அவர் தான் வந்து நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு சொன்னாருன்னு சொல்கிறா.
அப்புறம் அந்த பெண்ணுக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் இனிமையாக பேசுகிறீங்க, பார்க்கவும் வந்து நல்லவங்களாக தெரிகிறீங்க, ஆனால் மற்ற பெண்கள்லாம் உங்களை பற்றி அவதூறாக பேசுகிறாங்கன்னு அந்த பெண் வந்து உண்மையை கேட்குறா. அதை கேட்டதும் என்ன பதில் சொல்கிறதுன்னு மாதவிக்கு தெரியல. நீ அதுக்கு மாதவி சொல்கிறாங்க, நீ ரொம்ப நல்ல பெண், உனக்கு வந்து நல்ல கணவன் வாய்த்து நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துறாங்க. அப்போ அதுக்குள்ளே வந்து கல்யாணியோட அம்மா அனுசுயை வந்து வந்துடுறாங்க. வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, கல்யாணி இங்கே வந்தாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் ஒத்தாசைக்குன்னு காலவர் சொல்கிறாரு. என்னை கேட்காம நீ எதுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்த அவளை? இங்கெல்லாம் வந்து என் பொண்ணு வந்து வரக்கூடாது இனிமேட்டு, அவள் வந்து ரிஷிக்கு வந்து பத்தினியாக போக போகிறவ, இந்த மாதிரி பொம்பளைங்க கிட்டேலாம் அவள் பழக்கம் வச்சுக்கிட்டா யார் அவளை கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அது இல்லாமல் இவளும் என் பொண்ணை அதே மாதிரியே வந்து மாற்றிடுவா அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு பேசிகிட்டே போகிறாங்க. அதுக்கு காலவர் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவை உங்கள் பொண்ணு தானே, கூட்டிகிட்டு போங்க, தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு சத்தமாக சொல்கிறாரு. அதுக்கு அடேங்கப்பா இவ்வளோ வந்து பறிஞ்சு பேசிட்டு வரையே, உனக்கு மோகினி பித்து தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிகிட்டே அந்த பொண்ணு போகிறாங்க. சரியான கைகாரி தான், நாலு பேரை மணந்தும் உன்னையும் நல்லா கைப்பிடிக்குள்ளேயே வச்சிருக்காளே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணையும் வந்து ஆசிரமத்துக்கு ஓட, உனக்கு ரெண்டு மூணு நாள் வந்து சோறு போடாமல் இருந்தால் நீ வந்து இங்கெல்லாம் வரமாட்ட அப்படின்னு அதட்டியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு சொல்லிட்டு காலவர்கிட்ட, அப்பா காலவ உன்னோட குரு பத்தினியை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ அப்படின்னு நக்கலாக வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு காலவர், அது எங்களுக்கு தெரியும், நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்கன்னு அப்படி கோபமாக சொல்கிறாரு. அந்த பெண்ணும் முறைச்சிட்டே போயிடுறாங்க. நன்றி, அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.